இமாம் முஹம்மது பின் இஸ்மாயில் அல் புஹாரி ரஹிமஹுல்லாஹ், இமாம் புஹாரி அவர் ஒரு விஷயத்தில் கொள்கையில் வெளியே போயிட்டாரு அப்படி என்று சொல்லி அந்த காலத்தில் சிலரால் விமர்சிக்கப்படுறார். அதில் பொறாமை உள்ளவர்கள்லாம் என்ன செய்கிறாங்க, கடுமையான முறையில் நடந்து கொள்கிறாங்க. யார் அவருடைய மஜ்லிஸுக்கு போகிறார்களோ அவர்கள் யாரும் என்ன மஜ்லிஸுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இமாம் முஹம்மது இப்னு யஹ்யா துஹ்லி சொல்றார், அங்கே போகிறவங்க எங்கே வரக்கூடாது. இமாம் முஸ்லீம் என்ன செஞ்சிடறாரு, அந்த மஜ்லிஸ்லேருந்து எழும்பிடுறாரு. அவர்கிட்ட இருந்து படித்த அந்த ஹதீஸ் எல்லாம் வச்சுட்டு அவர் எழும்பிடுறார் இமாம் முஸ்லீம். இந்த இடத்துல நன்றியுடைய சப்ஜெக்டுகளை பாருங்க. இமாம் முகமது இப்னு யஹ்யா துஹ்லிட்ட மிக நீண்ட காலம் படித்தவர் யாரு, அதாவது முஸ்லிமா. இமாம் புகாரியும் ஒரு சிறப்பான ஆசிரியர் இருந்தும் இமாம் புகாரியுடைய விஷயத்தில் அப்படி போக வேண்டாம் என்று சொன்னதற்காக இமாம் அதாவது முஸ்லிம் அவர்கள் முகமது இப்னு யஹ்யா துஹ்லியை எந்த இடத்துலையும் விமர்சித்ததில்லை. கொள்கை சப்ஜெக்ட் வேற, இதில் விமர்சித்ததில்லை, லைஃப் என்று சொன்னதில்லை, பலகீனமான அதுக்காக சொன்னதில்லை. அதே நேரம் இமாம் புகாரியும் ஒரு ஆசிரியர் என்பதற்காக முகமது இப்னு யஹ்யா துஹ்லியை காலாகாலமாக படிச்சிருந்தும் கூட அந்த எந்த ஒரு ஹதீஸையும் சஹீஹ் முஸ்லிம்ல பதிவு செய்யலை. இமாம் புகாரிக்காக பதிவு செய்யலை. இமாம் புகாரி இவ்வளவு நடந்தும் இமாம் புகாரிட்ட எதுவும் கேட்க வேண்டாம்னு சொல்லியும் முகமது இப்னு யஹ்யா துஹ்லி ஹதீஸில் புகாரில் பதிவு செய்கிறார். அவருடைய ஆசிரியர் அவர்கிட்டையும் ஹதீஸ் கேட்டிருக்கார் இமாம் புகாரி. அவர் தன்னை விமர்சிச்சிருந்தும் ஹதீஸ்கள் என்ன செய்கிறாரு, பதிவு செய்கிறார். நன்றியுடைய மொத்த வடிவம் மாதிரி உங்களுக்கு விளங்கல இந்த நிகழ்வு. சுத்தி ஒத்தருக்கு ஒத்தர் அவ்வளோ நடந்தும் அவருடைய இமாம் புகாரியுடைய மரணத்துக்கே காரணம் அந்த நிகழ்வு தான். இமாம் புகாரி மரணிச்சதே அந்த நிகழ்வுல தான். மனசு நொந்து தான் என்ன செஞ்சார் இமாம் புகாரி மரணித்தார். ஆனால் ஹதீஸ் கிரந்தத்தில் என்ன செஞ்சார், பதிவு செஞ்சார். என்ன செய்கிறோம் நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த நன்றியுடைய வடிவத்தை நீங்கள் இன்றைக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிந்து 90% இதில் எல்லா மக்களும் ஃபெயிலியர். இந்த கடைசி பகுதி அவர்களுக்கெல்லாம் செய்த நியாமத்துக்கெல்லாம் ஏதோ கடமைக்கு செஞ்சார் என்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட். கடமைக்கு ஏன் நன்றி செலுத்த வேண்டும், நான் என் கடமையை தான் செஞ்சேன்னு சொன்னேன். கடமைக்கும் தான் நன்றி செலுத்த வேண்டும். கடமையை செஞ்சாலும் என்ன நன்றி செலுத்தி நீங்கள் 5 நேரம் தொழுறீங்க, நான் கடமை தானே அது, அல்லாத நன்றியாக எடுத்துக்கொள்றானே, அல்லாத நன்றியாக எடுத்துக்கொள்றான். அதே மாதிரி தான் நீங்கள் கடமையை செய்தாலும் அதுக்கு நம்ம நன்றியோடு என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒருவர் நம்மளுக்கு தூற்றிவிட்டால், ஏசிவிட்டால், குறைத்து விட்டால், அது கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், அமைதியோடு பணிவோடு அந்த இடத்துல உங்களுக்கு தாண்ட முடியும் என்றால் அது மிக சிறப்பு. இமாம் சுஃபியான் தௌரி அல்ல அது சரியான அந்த ரஜா இப்னு ஹைவான் நினைக்கல, அவர் மஜ்லிஸில் இருப்பார். அவ்வளோ பெரிய மஜ்லிஸில் அறிஞர்கள் இருக்கிற டைமில் தாய் வருவாள். தாய் வந்து அந்த கோழிக்கெல்லாம் என்ன செய்யுங்க, தீனை போடுங்கன்னு சொல்லிட்டு போய்த்துருவான். எதுவும் சொல்லாமல் அந்த மஜ்லிஸ்லேருந்து எலும்பி போய் கோழிக்கென தீனை போட்டுட்டு வந்து அந்த மஜ்லிஸில் உட்காருவார்ந்தா தாய் தந்தையுடைய கண்ணியம் உலகத்திலேயே நன்றிக்கென்ன உச்சகட்டம். அல்லாஹ் தஆலா நேரடியாக சொன்னது, எனக்கும் உனது பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்தேன் அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான் சொல்வதை நம்ம பார்க்குறோம். அப்போ இதே போல தான் உலகத்தில் சகோதரர்களாக இருக்கலாம், மற்றவர்களாம். சகோதரர்களில் இந்த பகுதியை சொல்லி முடிக்கிற சகோதரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவையில் மூத்த சகோதரர்கள் நன்றி உள்ளவர்களாக என்ன செய்யலாம், நிறைய அருள் மிக்கவர்களாக இருந்திருக்கலாம். குறிப்பிட்ட காலம் போகிற பின்னால இளைய சகோதரர்கள் அந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய அருளாக இருந்திருக்கலாம். எந்த காலத்தையும் எவரும் மறுக்கக்கூடாது.
அண்ணனும் மறுக்கக்கூடாது, தம்பி மறுக்கக்கூடாது, தங்கச்சி மறுக்கக்கூடாது. ஏச்சி நடந்தா உரிமை உள்ளவர் எனக்கு ஏசினாரா இல்லையான்னு நினைக்கணும். ஏசின சரியா பிள்ளையா நினைக்கக்கூடாது. உரிமை உள்ளவர் தான் எனக்கு ஏசினாரா, ஏசுற சரியா பிள்ளையான்றதல்ல. அந்த அளவுகோல் பிழை, சரியா பிள்ளையா இல்ல, உரிமை உள்ளவன் ஏசிக்கிறான், அவன் பிழையா ஏசினாலும் சரி என்கின்ற உணர்வை பணிவோடு ஏற்றுக்கொள்வது நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்கள்ல ஒன்று. நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்கள்ல ஒன்று பொறுமை. நன்றியுடைய மிக முக்கியமான வடிவங்கள்ல ஒன்று மன்னிப்பு, விட்டு கொடுக்கிறது, அதை நான் பரிகாரமாக ஏற்றுக்கொள்வது என்பது.